ஹாய் வணக்கம் மக்களே. என்னால் எந்திரிச்சு கூட உட்காந்து பேசுகிற அளவுக்கு எனர்ஜி இல்லை உடம்புல. எங்கள் பொண்ணு வீட்டுக்கும் என்னால் போக முடியல. அதுக்கு ஏன் அப்படின்னு ஒரு காரணம் கேட்டேன்னா, ரெண்டு பூனைக்குட்டி சொன்னேன்ல, அது பாருங்க பக்கத்தில் ரெண்டும் படுத்துருக்குது. அதுகளை விட்டு போட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. இங்கே நான் வந்து காலையிலேருந்து எனக்கு ரொம்ப இதாக மன உளைச்சல் அதிகமாகுது எனக்கு. அந்த பொண்ணு சொன்ன வார்த்தைகள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் மொபைல் வந்து வச்சுட்டு யூடியூப்பில் நிறைய வேலை செஞ்சுருக்கிறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுது. காசு கொடுத்துட்றம்மா, மாதம் மாதம் கட்டிடுறா அப்படி சொல்லித்தான் வாங்குச்சு என்கிட்ட. ஆனால் இப்போ வந்து மாற்றி போய் பேசுது. இருபத்தி மூ இருபத்தி மூணாயிரரூவா அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப முடியாத ஒரு விஷயமா தோணுது எனக்கு. என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னா பரவாயில்ல, எனக்கு மட்டும் எங்கேருந்துங்க ஒரு காசு? நான் எதுக்கு இப்படி கொடுத்தேன்னு எனக்கு புரியல. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சரி போயிட்டு போ அப்படின்னு விட்டுறலாம். இது அப்படி இல்லையே. எனக்கு எனக்கு வந்து என்னுடைய வருமானம், நான் எந்த வேலையும் செய்கிறதுக்கு என்னால் முடியாது. ஹெல்த்து ப்ராப்ளம், வேலை எதுவும் செய்யலை, சும்மா தான் இருக்கிறேன் நான். இந்த மன உளைச்சல்னால பாருங்களேன், காலையிலேருந்து மதியம் மதியத்துலேருந்து தூங்கிட்டே இருக்கிறேன். டென்ஷன் ஆச்சு. திரும்ப ஒரு லைவ் போட்டேன், அந்த லைவ் ஓடிட்டு இருக்குது, அது பாட்டில் தூங்கிட்டு இருக்கிறேன் நான். அழுக தாங்க வருது சத்தியமாக. இருபத்தி மூணாயிரரூவா அப்படின்னா எப்படிங்க எனக்கு இருக்கும்? வாங்கி சாப்பிட்டு போட்டு என்னையே என்னையே பிடிச்சி திட்டுச்சு. அதுலேயே இன்னைக்கு போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்குது, எல்லா சாமிக்கு போட்டு இது பண்ணிக்கிட்டு. அப்போ நீ செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற, அதுதான் உண்மை. தயவு செஞ்சு என்னை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னவோ இது பண்ணிடாதீங்க. எனக்கு கொடுத்து போட்டே கேட்குறீங்கன்னு சொல்கிறீங்க. மன உளைச்சல் ஆயிடுச்சு. நீ அந்த அளவுக்கு வல்கராக திட்டி இருக்குது. அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போட்டாங்க, லைவ் போட்டு ஒரு மணி நேரம் லைவில் பயங்கரமாக திட்டுச்சு. அது பயங்கர ஹெட் வெயிட்டில் தான் திட்டுச்சு. முடிஞ்ச வரைக்கும் நான் நார்மலாக அதில் கேட்டு பார்க்குறேன். இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா கடவுள் என்ன சொல்கிறாரோ எனக்கு அது தெரியல. என்னமோ தெரியல, என்ன பேசணும் கூட எனக்கு புரியல.
நான் யாருக்கும் எந்த துரோகமும் எப்பவுமே செஞ்சதில்லை. யார் சொத்தையும் நான் வந்து பிடுங்கி அபகரித்து திங்கணும் அப்படின்னு நான் எதுக்கும் நான் பொய் பேசுறதும் கிடையாது. இன்றைக்கி ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் பெரிய பொண்ணு சொல்லுச்சு, வேண்டாம் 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 யூடியூப்புக்கு போகாதீங்க அப்படின்னு. நான் கேட்கல. இன்றைக்கி அதனுடைய பலனை நான் அனுபவிக்கிற வேதனை. ஏன்னா இதில் வந்துன்னா எனக்கு கொஞ்சம் மன வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற அப்படின்ட்டு மனசு திருப்தி இது கிடைக்குமான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அதை விட டபுள் மடங்கு ஆகிடுச்சு. கடவுள் இனி என்ன சோதனை விடுவார் எனக்கு தெரியல. பாய் மக்களே.